நண்பர்களே வணக்கம். புதிதென்பது பிறந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து சட்டுன்னு ஞாபகத்தில் வந்து பூமியில் பிறக்கிற எல்லா உயிர்களையும் ஞாபகத்துக்கு வந்துடலாம். பூமியில் வந்து ஜனிக்கிறது, அப்புறம் வந்து மறைகிறது, வளர்றது, இப்படி இது வந்து இயல்பு தான் எல்லா உயிர்களுமே. இப்போ இந்த நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆயிரக்கணக்கான எத்தனையோ குழந்தைகள் வந்து ஆஸ்பத்திரிலையும் வீட்லேயும் கிராமங்கள்லையும் பிறந்திருக்கும். அதை சொல்ல வரல. இப்போ இதில் வந்து ஜனிக்கிறது மறைகிறதுக்கு இடையில வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறதுன்னா, அதை உரையிறதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ இமயமலையினுடைய மேனிலையும் சரி அடிவாரத்துலையும் சரி நிறைய பனி வந்து படர்ந்துருக்குன்னு வைங்களேன். அது வந்து உறைஞ்சிக்கிட்டே இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது அப்படியே வெயில் அடித்து அப்படியே நீராக இறங்கி அது ஒரு உற்பத்தி ஸ்தலமாக மாறி சிந்து கங்கை பிரம்மபுத்திரான்னு அப்படி அந்த இதில் போய் கலந்தது அப்படின்னா அது எல்லாருக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இதில் சொல்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் பிறந்தா அவங்ககிட்ட இருந்து நிறைய வந்து புது விஷயங்கள் வந்து பிறக்கணும். அந்த புது விஷயங்கள் வந்து அவனை தகவமைக்கணும், அவனுக்கு வந்து பயன்படணும், அதில் வந்து புதுமை இருக்கணும், அதில் வந்து உலகத்துக்குன்னு ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து எப்படின்னா உலகத்தையும் மயங்க வைக்கும், உலகத்தை வந்து அவனையும் நினைக்க வைக்கும். இப்போ இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, புதிது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய ரத்த ஓட்டம் மாதிரி. இப்போ ஒரு 35 வயசில் திடகாத்திரமாக ஒருத்தர் இருக்கார். சில பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்லலாம் இருப்பாங்கல்ல, திடீர்னு ரத்தம் டொனேட் பண்ணணும் அப்படின்னா வந்த உடனே ரத்தம் கொடுத்துட்டு போயிடுவார். திருப்பியும் 6 மாதம் கழித்து வருவார். அப்போ ரத்தம் வந்து புதுசு புதுசாக உற்பத்தியாகி ஒவ்வொருத்தருக்கும் அது பயன் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி சிந்தனையில் உதிக்கிறது தான் நான் வந்து புதுசு அப்படின்னு வந்து சொல்கிறேன். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த தியாகராஜ பாகவதர் சுதந்திரத்துக்கு முன்னாடி ரொம்ப கொடிகட்டி பறந்தவர். என்ன சொல்ல போனால் முதல் நடிகரில் ரொம்ப கொலோச்சி நின்னவர் வந்து தியாகராஜ பாகவதர் தான். அவர் எசகு பசகா ஒரு இந்த லட்சுமிகாந்தன் வழக்கில் வந்து மாட்டிக்கிட்டார். அவரும் நம்ம கலைவாணர் NSK கிருஷ்ணனும். அப்போ என்னென்னா, ஒரு பெரிய ஃபேமஸ் லாயர் எத்திராஜி முதலியார்னு சொல்லிட்டு அவரு இந்த கேஸு இவங்களுக்கு வந்து சென்டென்ஸ் போட்டாச்சு, குற்றம் வந்து இதாகி 4 வருஷம் தண்டனை கொடுத்தாச்சு, உள்ளே இருக்காங்க. அப்போ இவர் பாரிஸ்டர் இவர் எத்திராஜ் வந்து எப்படி இருக்காருன்னா, பிரிட்டிஷ் இது கவுன்சிலில் வந்து அவர் லாயராக இருக்கார். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரின்ட்டு இந்த கேஸை எடுத்து பார்ப்போன்னொன்னே அதில் கொஞ்சம் ஹோப் இருக்குது, ஒரு நியாயமும் இவங்க கையில் வந்து கிடைக்குது. அப்போ இங்கிட்டும் அங்கிட்டுமா போராடி இவங்களுக்காக வாதாடிக்கிட்டு இருக்காரு அவர் எத்திராஜ். ஏன்னா ஒரு ஃபேமஸான இதில் நல்ல ஒரு சட்ட பாயிண்ட்லாம் எடுத்து இது பண்ணி பார்த்து இவங்களை சிக்க வச்சிருப்பாங்க போல தெரியுதுன்ட்டு. அப்புறம் எப்படியோ போராடி இவங்களை அந்த 4 வருஷ தண்டனையில் 2 வருஷ தண்டனையில் வெளியே இழுத்து விட்டுறாரு. அதாவது ஒரு தீர்ப்பு, ஒரு நிரபராதியின் தீர்ப்பை கொடுத்து 2 பேரையும் இது பண்ணிடுறாரு. அப்போ என்னன்னா, அவர் வெளியே வந்த உடனே தியாகராஜ பாகவதர் வந்து அவருக்கு என்ன பண்ணுறாருன்னா, கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அந்த இடப்பட்ட சூழல்லே அவர் இதாகிட்டார். அவருக்கு வந்து 2 தங்கத்தட்டு வந்து பரிசாக வருது. அதில் ஒரு தங்கத்தட்டை வந்து அந்த அவர் எத்திராஜுக்கு வந்து கொடுக்குறாரு பாரிஸ்டருக்கு. அதை அவர் வச்சிருக்காரு. வச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த தங்கத்தட்டு அன்னைக்கே லட்சக்கணக்கில் விலை போகும். அப்போ அந்த தங்கத்தட்டை வச்சு எக்மோர் பக்கத்தில் மெட்ராஸில் ஒரு இடம் வாங்குறாரு. பெரிய ஒரு பரந்துபட்ட ஏக்கர் கணக்கில் ஒரு இடத்த வாங்கி அதில் இவர் பேரில் எத்திராஜ் மகளிர் கல்லூரின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அவர் அதை அவருடைய சந்ததிக்கு பயன்படுத்தலை, இதை வந்து பெண் கல்விக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய 1948 சுதந்திரம் வாங்கின பிற்பாடு அந்த காலேஜ் ஆரம்பிக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மாணவி கொண்டு அங்கே அட்மிஷன் இருக்குமோ அந்த காலேஜ் பார்த்துருக்கேன் மெட்ராஸ். அந்த எல்ஐசி இதில் வந்து இந்த பக்கம் கட்டாகி போகும். அப்போது அதை ஆரம்பித்து அது பார்த்திங்கன்னா பயங்கரமாக வளர்ந்து எத்தனையோ சாதனையாளர்களை, பெண் சாதனையாளர்களை அந்த கல்லூரி வந்து உருவாகியிருக்கு. அப்போ அவருடைய சிந்தனையை சொல்ல ஒரு தங்கத்தட்டு வந்து ஒரு பெண்கள் கல்லூரியாக வந்து மலர்ந்துருச்சு. இது மாதிரியான எத்தனையோ விஷயங்கள். அப்போ அதே மாதிரி இன்னொன்று, இப்போ இன்னைக்கு என்னென்னா நியூஸு, சுதந்திர தினத்தில் வந்து அந்த சபினா அப்படின்னு ஒரு நீலகிரியில் உள்ள ஒரு நர்ஸுக்கு வந்து கல்பனா சாவ்லா விருது வந்து கொடுத்துருக்காங்க முதல்வர் வந்து அறிவிச்சு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வயநாடு நிலச்சரிவில் வந்து வாலண்டியர்ஸ் வேணும், ஜென்ஸ் இல்லை, நர்ஸு இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீச்சல் வேறு தெரிஞ்சிருக்கணும், ஆற்றுல அந்த முதலுதவி பெட்டியை வந்து அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு போராடி, ஏன்னா சில பாதிக்கப்பட்ட காயம்பட்டவங்களை வந்து தூக்கிட்டு வர முடியாது, அவங்ககிட்டலாம் நேரடியாக போய் அவங்க காயங்களுக்கு மருந்து போட்டு இவங்க உயிரையும் பொருட்படுத்தாமல் எத்தனையோ பேரை காப்பாற்றிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த கல்பனா சாவ்லா விருது சபினாவுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படியே அவங்க வாழ்க்கையை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அது எப்படி வேணால் இருக்கலாம், நாவல்ட்டியாகவும் இருக்கலாம், இல்லை வேறு மாதிரியான உயிரை கொடுத்து துச்சமாக மதித்து மற்றவங்களை காப்பாற்றுற விஷயமா இருக்கலாம். அப்படி அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா செய்கிற விஷயங்கள்லையும் வந்து கொஞ்சம் மற்றவங்களை வந்து நினச்சி பார்க்குற அளவுக்கு வேணும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சலிப்பையோ ஒரு இதையோ கொடுத்துடக்கூடாது. நான் இந்த சுதந்திர தினத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து போனேன், அந்த இதுக்கு சுதந்திர தின விழாவுக்கு போனேன், பார்த்தேன். அப்போ என்ன அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, சுதந்திர தின உரை வந்து ரெண்டு சொல்கிறாங்க, இங்கிலீஷில் சொல்கிறாங்க, தமிழ்லையும் சுதந்திர தின உரை சொல்கிறாங்க. அதில் என்ன கூத்து அப்படின்னா, ரெண்டு பேரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இங்கிலீஷில், தமிழ்லேயும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கேர்ள்ஸ் தான் சொன்னாங்க. ஆனால் ஒரு இன ஒரு சொந்தமாகவே சொல்லலை. இப்போ சுதந்திரம்னா ஒரே வரலாறையே ஒப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் ஐயோ ஒரு இது பக்காவாக நெட்லேருந்து எடுத்திருக்காங்க. எவ்வளோ சொல்லலாம், ஒரு ஃப்ரீடமை பற்றி எவ்வளோ பேசலாம். நம்ம பழைய வரலாறு பேசுறது மட்டும் சுதந்திரம் தானே இல்லையா? அடுத்தது முக்கியமாக என்ன சொல்லணும், அடுத்தது நம்ம நாட்டுக்கு என்ன செய்ய போகிறோங்கிறதுல ரொம்ப முக்கியம். அது முன்னாடி உட்காந்துருக்குது யார், ஒவ்வொன்றும் வைரமும் வைடூரியெல்லாம் உட்காந்துருக்கு மாணவர்களுக்கு. அவர்களுக்கு இந்த அன்றாட சூழ்நிலையை ஒட்டி எவ்வளோ விஷயங்களை சொல்லணும். அவங்க சொல்லலை. சரி, அவங்க தான் சொல்லலை, கெஸ்ட்டை கூட்டியிருக்காங்க. அவர் ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட்டு, அவர் நல்லா இதில் இருக்கிறாரு. அவரும் அதே கதையை கொண்டு போயிட்டு முக்கியமான ஒரு கருத்து சொல்லும்போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரும் என்ன பண்ணுறாரு, எழுதி வச்சுக்கிட்டு அதே மாதிரி இது பண்ணிட்டு வரலாறுலாம் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு அவர் முக்கியமான அந்த ஒரு அதை மனசில் டச் பண்ணுற அளவுக்கு சொல்லலை. அப்போ அது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். அப்போ நம்ம ஒவ்வொரு மனித புரியுமே ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஏதாவது புதுசாக உலகத்துக்கு ஏதாவது சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா நம்ம பேர் வந்து நிலைக்கும். நம்ம பேர் வந்து நிலைக்குங்கிறதுக்காக இல்லை சொல்ல வரல. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்மார்ட் ஃபோனில் செல்ஃபோனில் வந்து புதுசாக என்னென்னா ரேடார் மாதிரி, அதுக்கப்புறம் வந்து இந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அது அதில் வந்து லொக்கேட் பண்ணி இது பண்ணுற மாதிரி, அப்புறம் எல்லாமே கலந்து மருத்துவ இது அந்த டெஸ்ட் ப்ரெஷரு அது இது அந்த இதெல்லாம் எடுக்கிற மாதிரி, அப்புறம் ஹோம் தியேட்ரு மீன்ஸு படமே அதில் இது பண்ணி ஸ்க்ரீன் இது மாதிரி போட்டு பார்க்குற மாதிரி, அப்புறம் வந்து 5 வகையான பயன்களை வச்சு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து வருது. அது ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னா, அப்போ அது எத்தனை விதங்களில் பயன்பட்ட மாதிரி இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, புதுசு அப்படின்னா அது வந்து பறந்துக்கிட்டே இருக்கணும், மனசு சிந்தனையில் வந்து உருவாகிட்டே இருக்கணும். இப்போ அதுக்கு நான் ஒரு கதை வந்து உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வீட்டில் பார்த்து வச்சு ஒரு கல்யாணம் முடிஞ்சுது. அப்போ ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போயிட்டு வர்றவங்க. அவரு லேட்டாக வருவார், இவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க, ஒய்ஃபு எங்கேஜி. அப்போ அவரு பார்ட்டி கீட்டின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா லைட்டாக குடிச்சிட்டு வராரு. அப்போ முதல்ல விட்டுறாங்க, இதில் விட்டுறாங்க. ஒரு நாள் தள்ளாடி இது பண்ணி வந்த உடனே இந்த அம்மா இந்த லேடிக்கு இந்த கேர்ளுக்கு கல்யாணம் ஆன அந்த பெண்ணுக்கு என்ன பழக்கம் அப்படின்னு எப்போ பாரு செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்குது, அந்த ஃபேஸ்புக்கை பார்க்குறது அந்த மாதிரி இது. அவருக்கு அந்த வீக்கெண்டு அந்த மாதிரி இதில் பார்ட்டியில் குடிக்கிறது அந்த மாதிரி இது பழக்கமாகி போச்சு. அப்போது அவர் சரிஞ்சு விழுறாரு. அவர் சோபாவில் வச்சு கோவத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா சட்டையை எட்டி பிடிச்சிடுறாங்க. நீ என்ன எப்போ பாரு ஊற்றி வந்துக்கிட்டே இருக்கிறிய, உனக்கு கொஞ்சம் கூட ஒரு பொண்டாட்டிங்கிற ஒரு இதே இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, வெளியே போகலான்னு இது பண்ணியிருக்குன்னா ஊற்றி முடிச்சுட்டு இங்கே வந்து சரிஞ்சிருவ, அப்போ அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டியான்னு சண்டை வந்துடுது. இதில் அவரும் என்ன பண்ணுறாரு, நீ மட்டும் ரொம்ப யோக்கியமாக எப்பவுமே செல்லை தானே பார்த்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் செல்லை கையிலேருந்து பிடிங்கி ஓங்கி தூக்கி போட்டு உடச்சிடுறாரு. ஒரு மாதிரி அது க்ளீனாக அது வந்து கீழே விழுந்து க்ளோஸ் ஆகிடுது.
இவங்க ஒன்றுமே புரியல. அப்புறம் பேசல, அவங்க அங்கே போய் படுத்துடுறாங்க, இவர் இங்கே படுத்துடுறாரு, சாப்பிடல. அடுத்த நாள் நேராக அந்த லேடி வந்து மாமனாரை பார்க்க போகிறாங்க. மாமனார் ஒரு பெரிய கடை வச்சுருக்கிறாரு, அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி. இப்போ அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பாருங்க அவங்க பையன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்போ அவர் ஃபஸ்ட்டு கேட்குறாரு, என்னம்மா அடிச்சிட்டானாம்மா அப்படின்னு. அடிக்கலை, என் செல்லை பிடிங்க வாங்கி உடச்சிட்டாரு அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாசுக்கா சொல்கிறாரு. முதல்ல கூல் பண்ணி எல்லாம் காப்பிலாம் வாங்கி கொடுத்துட்டு நேராக கூப்பிட்டு போய் செல்ஃபோன் கடையில் போய் நல்லா விலை மதிப்புள்ள ஒரு செல்ஃபோனை வந்து வாங்கி கொடுக்குறாரு. அப்போது ஒரு விஷயம் தான் சொல்கிறாரு, ஏம்மா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போதம்மா, உனக்கு செல்ஃபோனு அதிலே மூழ்கி கிடப்ப வந்து, ஏன்னா இவரையும் தெரிஞ்சிருக்காரு, அவன் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டான், சரி அதை திருத்துற வழியை பார்ப்போம், ஓகே. எனக்கு பாரு வியாபாரம், நான் எங்கள் வீட்டை கவனிப்பேன், எங்கள் வீட்டில் ஏசிக்கிட்டே இருப்பா, அதை விருத்தி பண்ணலாமா இதை விருத்தி பண்ணலாமான்னு இதுலேயே மூழ்கி கிடப்பேன். உங்கள் அப்பா தெரியுமில்ல அப்படின்னாரு. ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு பாலிடிக்ஸை விட்டால் வேறு எதுவும் தெரியாது, எப்போ பாரு கட்சி கட்சின்னு கட்சி ஆஃபீஸில் உட்காந்துருப்பாரு, வீட்டுக்கு வந்தாலும் கட்சியை தான் பேசு. அப்படிதாம்மா ஒவ்வொருத்தரும் அவங்களோட இதை மாற்ற முடியாதுமா, இதில் ஏதாவது புதுசாக இருந்தால் ஏதாவது பேசுமா, எல்லாம் சரியாயிருமா போமான்ட்டு அனுப்பி வச்சிடுறாரு. அப்புறம் இங்கே வந்தால் இவர் இங்கே ஹஸ்பண்ட் வந்து சாரி கேட்குறாரு. அப்போ அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் எதுவுமே புதுசு இல்லைம்மா, பழக்கப்படுத்திக்கோங்கம்மா, சரியாயிருமான்னு சொல்லி கதையை விட்டாரு. அப்போது இதில் நம்ம என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களை நம்ம எடுக்கும்போது, இப்போ வந்து ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் போது, சரி ஒரு டெய்லர் எடுத்துக்கோங்க, அந்த டெய்லர் கூட ஒரு ட்ரெஸ்ஸை தைக்கும்போது, அது லேடி ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை ஜென்ஸ் இதாக இருக்கட்டும், அதில் கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவருக்கு கூட்டம் வரும், பரவாயில்லையே இவ்வளோ மாடர்னாக இவ்வளோ ஒரு இதாக வந்து கச்சிதமாக அவ்வளோ இதாக வந்து இது பண்ணி தைக்கிறாரு அப்படின்னு. பெயிண்டிங்கில் அதே மாதிரி, சிற்பத்தில் அதே மாதிரி. அதனால் வந்து நம்மளுடைய சிந்தனையை வந்து அதை வந்து தூசி தட்டி ஷேப் பண்ணி இனாவேட்டிவாக அதில் படைப்பூக்கம் இல்லை மாதிரி அதை நம்ம பயன்படுத்தி இருந்தோம்னா நம்ம வந்து ஒரு புது பிறவி எடுக்கிறோம்னு அர்த்தம். அது வாழ்க்கையில் வந்து நம்மளை எல்லாருமே அப்படி ஆன அண்ணாந்து பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியம். மிக்க நன்றி நண்பர்களே.